அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் ஃபஜ்ருதீன் அவர்கள் துபாயிலிருந்து என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, அலிகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறியிருக்கிறாங்க, அரபியில் அவங்கள வந்து எப்படி அழைக்கிறாங்க, நாம வந்து அலி 9 என்று சொல்றோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து அரவாணிகள் என்று பேர் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களை பொறுத்தவரை அரபியில் வந்து ஹுன்சா ஹுன்சா என்று அழைப்பார்கள். அந்த மாதிரியான பதங்கள் தான் வந்து அரபியில் பயன்படுத்தப்படுது. இப்ப இவங்க இந்த மாதிரி ஒரு இனம் உண்டான்னு சொன்னா இஸ்லாத்துடைய பார்வையில இல்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்லும்போது இன்னா ஹலக்கனாக்கும் இந்த கரும உன்சா, உங்களை வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ல இருந்து படைச்சான் அப்படின்னு சொல்றான். அப்ப ஒரு ஆண் ஒரு பெண்ணை மட்டும்தான் படைச்சதா அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆண் பெண் இந்த இனங்கள் தான் வந்து இந்த உலகத்துல வந்து கொண்டே இருக்கு. மூன்றாவது ஒரு இனமாக அரவாணிகள் என்று சொல்லக்கூடிய அந்த இனம் வந்து வந்ததாக என்ன செய்ய முடியல, குர்ஆன் வந்து நமக்கு சான்று கூறல. இது வந்து சாயல்கள் இருக்கலாம். அதாவது சாயல்கள் என்று சொன்னால் ஆணுடைய அந்த சக்திகளோ அல்லது பெண்ணுடைய அந்த சக்திகளோ வந்து ஒருவர்கிட்ட வந்து மிகைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி வாய்ப்பு இருக்கும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, அவர்கள் அதையே சாதகமாக பயன்படுத்தி அவங்க வந்து என்ன செய்யறாங்க, மாறிக்கொள்றாங்க. அது குறிப்பா வந்து பெண்கள் வேஷமிட்டு பல்வேறு தீமைகளுக்கு அடிகொள்வதற்காக வேண்டி அந்த மாதிரியான வேஷம் கொண்டு கொள்றாங்க. அதனால இப்படி வேடம் போடுபவர்களை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கடுமையாக வந்து என்ன செய்யறாங்க, எச்சரிக்கிறாங்க, சாபத்துக்குரியவர்கள் என்று சொல்லி. ஆனால் அதே சமயத்தில் இவர்களை பொறுத்தவரை பெண்களாகத்தான் என்ன செய்வாங்க, தங்களை வந்து அடையாளம் காட்டி உலா வருவாங்க. அது மாதிரியான செய்தியை வந்து புகாரியில் வந்து நம்ம பார்க்குறோம். 4324வது செய்தி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்கள அறிவிக்கிறாங்க. அப்ப என்கிட்ட வந்து ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத அலி என்ன செஞ்சார், ஒருவர் வந்து அமர்ந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட வந்தாங்க. அப்ப அந்த அலி, அந்த 9 என்று சொல்லக்கூடிய அந்த அரவாணி வந்து என்னுடைய சகோதரர் அப்துல்லாஹ் பின் அபு உமையா அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க. என்ன சொன்னுச்சு அப்படின்னு சொன்னா, அப்துல்லாவே, நாளை வந்து தாயிஃப் நகர் மீது உங்களுக்கு வந்து அல்லாஹ் வெற்றியை கொடுத்தார், தாயிஃப் நகர்ல வந்து அல்லாஹ் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்துறான்னு சொன்னா நீங்க வந்து என்ன செய்யுங்க, கைலானின் மகளை மணந்து கொள்ளுங்கள். கைலான் அப்படிங்கிற ஒருவர் இருக்கிறாரு, அவருடைய மகளை வந்து மணந்து கொள்ளுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, அவள் முன்பக்கம் 4 நாளுடன் அப்படின்னா அதுக்கு விளக்கமா பார்க்கிற 4 சதை மடிப்புகளுடன் பின்பக்கம் 8 சதை மடிப்புகளுடன் நினைச்ச வருவாள். அப்ப முன்னாடி வந்து ஒரு 4 மடிப்பு இருக்கும், பின்னாடி வந்து 8 மடிப்பு இருக்கும் என்று சொல்வதை செவியுற்றேன். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த அலிகள் உங்களிடம் ஒருபோதும் வர அனுமதிக்க கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் அப்படிங்கிற செய்தியை வந்து நாம வந்து என்ன செய்யறோம், அந்த ஹதீஸ் கிரந்தத்தில் பார்க்கிறோம். அதனால் அவர்கள் இது மாதிரியான வேலைகள் பார்ப்பார்கள். அதனால் நீங்கள் பெண்கள் பகுதியில் அவர்களை விடாதீர்கள், அவர்களை ஆண்கள் பகுதியில் தான் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ் மிக மர்ந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் ஃபஜ்ருதீன் அவர்கள் துபாயிலிருந்து என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, அலிகளை பற்றி நபி ஸல்லல்லாஹு